இது அஸ்வான் என்கிற நகரம், எகிப்துடைய முக்கியமான இரண்டாவது நகரம் என்று இதை சொல்கிறாங்க. கெய்ரோ முதல் நகரம். இந்த நகரத்துக்கு நேற்று இங்கே வந்து சேர்ந்தோம். நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டலுடைய மாடியில் இருந்து இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். கெய்ரோ, அஸ்வான் இரண்டு நகரங்களையும் பார்க்கும்போது நமக்கு தோன்றுவது ஒன்று உண்டு. இது கட்டி எழுப்பப்பட்டு அப்படியே நின்றுவிட்ட ஒரு நகரம் போல இருக்கிறது. இதனுடைய சுற்று வட்டாரத்தில் பல கட்டிடங்கள் முக்கால்வாசி கட்டி நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எகிப்துடைய பொருளாதாரம் தொண்ணூறுகளிலிருந்து தொடர்ச்சியாக ஏறுமுகத்திலே இருந்திருக்கிறது. முதன்மையாக சுற்றுலா வருமானம், அதன் பிறகு விவசாயத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. ஒரு பாலைவன நாடு திடீரென்று அங்கே மிகப்பெரிய அணை ஒன்று கட்டப்படுகிறது, அஸ்வான் அணைக்கட்டு. அதை ஒட்டி மிகப்பெரிய அளவில் விவசாய வளர்ச்சி வருகிறது. ஆகவே பொருளியல் வளர்ச்சி உருவாயிற்று. அந்த பொருளியல் வளர்ச்சி விளைவாக இங்கே ஒன்று நடந்தது. கிட்டத்தட்ட எல்லா மக்களுமே புதிதாக கட்டப்பட்ட அடுக்குமாடி கட்டிடங்களில் வாழ்பவர்களாக மாறிவிட்டார். அரசாங்கம் மிகப்பெரிய கட்டுமான திட்டங்களை முன்னெடுத்து ஏராளமான அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டி மிக குறைந்த செலவிலே மக்களுக்கு அளித்து பெரும்பாலும் எல்லாவரையுமே தனித்தனி வீடுகள், குடிசைகளிலிருந்து தொகுப்பு வீடுகளுக்கு கொண்டு வந்து விட்டார். அந்த அலை அப்படியே தொடங்கி முன் சென்று கொண்டே இருந்து ஏராளமான தொகுப்பு வீடு கட்டப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் முதல்ல இங்க ஒரு இராணுவ கிளர்ச்சி வருகிறது, ஆட்சி மாற்றம் நிகழ்கிறது, ஹோஸ்னி முபாரக் எதிரான கிளர்ச்சி. அதன் பிறகு பல்வேறு படிகளாக நடந்த கிளர்ச்சியின் விளைவாக பொருளாதார தேக்க நிலை உருவாகியது. ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் நூறு சதவீதம் சுற்றுலாவே இல்லாமல் இருந்திருக்கிறது. சுற்றுலாமே இல்லாத நாடு கிட்டத்தட்ட செயலற்றுவிடும். அதன் பிறகு ஒரு ஐந்து ஆண்டுகளாக சுற்றுலா மறுபடியும் சூடு பிடித்திருக்கிறது என்கிறார்கள். இந்த பொருளாதார நெருக்கடி இறுக்கத்தினால பெரும்பாலான கட்டிடங்கள் அங்கங்கே நின்று விட்டன. பெரும்பாலான கட்டிடங்கள் கட்டி முழுமைப்படுத்தப்படாமலேயே மக்கள் குடியிருக்கிறார்கள். நாடே முக்கால்வாசி கட்டப்பட்ட ஒரு கட்டிட வளாகம் போலத்தான் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இப்போது மறுபடியும் ஒரு வளர்ச்சி ஆரம்பித்திருக்கிறது. சிறப்பாக அது முன்னகரும் என்று எதிர்பார்க்கலாம். நாங்கள் இங்கே வந்து பார்த்தவரை எகிப்துடைய சுற்றுலா வந்து மிக தேர்ச்சி அடைந்த ஒன்று. இங்கிருந்து கிளம்பிலிருந்து இங்கு வருவது வரைக்கும் எல்லா ஏற்பாடுகளுமே மிக சிறப்பாக செய்யப்பட்டிருந்தன. நம்மளை இந்தியாவிலிருந்து வழியனுப்பி விடுவதற்கும் இங்கு வரவேற்பதற்கும் அங்கிருந்து ஒவ்வொரு இடத்திற்கும் நம்மளை கொண்டு சென்று சேர்ப்பதற்கும் முறையான சீரான ஏற்பாடுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு இடத்திலே ஒரு வழிகாட்டி நம்மளை ஏற்றுக்கொள்கிறார், அவர் இன்னொருவரிடம் ஒப்படைக்கிறார். யாரோ ஒருவருடைய வழிகாட்டுதல் தான் இங்கே நம்ம வந்து கொண்டே இருக்கிறோம். இரண்டாவதாக, பரவலாக ஆங்கிலம் இங்கே இருக்கிறது. வெள்ளையாளர்கள் இங்கே ஆண்டுறதுனால ஆங்கிலம் புரிதல் உண்டு. ஆங்கிலம் பேசுபவர்கள் குறைவுதான். வழிகாட்டிகளில் ஆங்கிலம் நன்றாக பேசுகிறார்கள். ஆகவே ஒரு இயல்பான உணர்வு ஏற்படுகிறது. பல வகையில் இந்தியாவுக்கு நெருக்கமானது இந்த ஊர். நேரு காலத்திலிருந்தே எகிப்துக்கு இந்தியாவுக்கு நல்லுறவு இருந்திருக்கிறது. எகிப்து சோவியத் அணியில் இருந்தனால் அந்த உறவு நீண்ட காலம் நீடித்திருக்கிறது. இப்போதும் எகிப்தியர்கள் இந்தியா பற்றி மிக உயர்வான நல்லெண்ணங்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இங்கே இஸ்லாமிய மதம் ஓங்கி இருந்தாலும் மத அடிப்படைவாதம் இன்னும் வேறுவிடவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே ஒன்று உண்டு. இங்கே இன ஒற்றுமை இதுவரைக்கும் மிகச் சிறப்பாகத்தான் இருந்து வருகிறது. நண்பர்களே, நூபியன்ஸ் என்றொரு இனம் இங்கு உண்டு. அவர்கள் கருப்பர்கள். எகிப்துக்கு தெற்கே இருக்கக்கூடிய சூடான் நாட்டில் அவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களை சூடானியர்கள் என்று சொல்லலாம். அவர்களுக்கும் நூபியன்ஸுக்கும் எகிப்திய மக்களாகிய காப்டியர்கள் அல்லது காப்டிக் மக்களுக்கும் தொடர்ந்து போர்கள் நடந்து வருகின்றன. பரோ மன்னர்கள் அனைவருமே தொடர்ச்சியாக நூபிய மேல் படையெடுத்து சென்று வெற்றி பெற்றே கொண்டே இருக்கிறார்கள். சோழர்கள் எப்படி பாண்டியர்கள் மேல் வெற்றி பெற்று வருவது ஒரு அடையாளமாக கொண்டிருந்தார்களோ அதே போல தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டே இருந்திருக்கிறது. ஆகவே ஒரு இன முரண்பாடு அங்கு இருந்து கொண்டே இருந்தது. மிகப்பெரிய இன முரண்பாடாக அது வெடித்திருக்கும், ஆனால் வெடிக்கவில்லை. இப்ப இங்கே மூன்று இனங்கள் இருக்கின்றன. காப்திய இனம், இஸ்லாமிய ஆதிக்கத்துக்கு பிறகு இங்கு படிப்படியாக குடியேறிய அரேபிய இனம், மூன்றாவதாக நூபியர்கள். இவங்க மூன்று பேருக்கு இடையில ஒரு நல்லுறவு இப்போது நிலவுவதால் தான் தோன்றுகிறது. அவ்வாறு தான் சொன்னார்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக எந்த விதமான பூசல்கள் இவர்களிடையே இல்லை. அது இந்த சுற்றுலா வளர்வதற்கு முக்கியமான ஒரு காரணம். இந்த இராணுவ புரட்சி மட்டும் வராமல் இருந்திருந்தா இது இன்றைக்கு ஆப்பிரிக்காவின் மிக வலுவான மிகப்பெரிய நாடாக இருந்திருக்க வாய்ப்புண்டு. ஆகவே இந்த இராணுவ புரட்சியே ஏதேனும் வகையில் ஆதிக்க நாடுகளுடைய உள்முரண்பலால் சூழ்ச்சிகளால் தூண்டப்பட்டவையா என்பது சந்தேகத்துக்குரியது. ஒரு நாடு வளர்ந்து பொருளாதாரத்தில் ஒரு வல்லமை அடைய போகும்போது அந்த நாட்டுக்குள் இன பிரச்சனைகளை, உள்நாட்டு முரண்பாடுகளை இராணுவ புரட்சியை உருவாக்குவது என்பது ஆதிக்க நாடுகள் அமெரிக்கா, ஐரோப்பா அவருடைய ஒரு வழிமுறையாக கடந்த நூறாண்டுகளாக இருந்து வருகிறது. இந்த எகிப்தில் நடந்த இராணுவ புரட்சி என்பது எல்லா ஜனநாயக நாட்டுக்கும் ஒரு பெரிய பாடம். எப்போது வேண்டுமானாலும் வளர்ச்சி ஒரு கட்டத்தில் ஐரோப்பாவுக்கு சவாலாக ஆகும் என்றால் அப்போது இராணுவ புரட்சியோ இன கலவரமோ மத கலவரமோ அந்த நாட்டில் தோன்றும் என்பது ஒரு வரலாற்று உண்மை. பரவாயில்லை, எகிப்து இப்போது மீண்டு கொண்டிருக்கிறது. அது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இங்கே நேற்று வந்து ஒரு நூபிய வீட்டுக்கு சென்றோம். நூபியர்களுடைய வீடுகள் சிறிய சிறிய டோம்களாக இதுல செங்கல்லால் கட்டப்பட்டவை. கூரை செங்கல் தான், நம்ம மசூதிகள் கட்டப்படுவது போல. இவர்கள் இங்கே விவசாயம் செய்கிறார்கள். இந்த பகுதியுடைய சுற்றுலா அவங்க கையில தான் இருக்கு. அஸ்வான்ல பெரும்பகுதி நூபியர்கள் தான் இருக்கிறாங்க. இது ஒரு நூபியன் ஏரியாவாக தான் இருந்திருக்கு. அந்த வீட்டில் சென்று அவர்களுடைய விருந்து உபசரிப்பை ஏற்றுக்கொண்டோம். ரொட்டி, சர்க்கரை பாகு, செம்பருத்தி பூ அரைத்து உருவாக்கின ஒரு பானம் ஆகியவற்றை கொடுத்தார்கள். இங்கே தெருவில் பார்க்கும்போதும் அதிகமாக ஆப்பிரிக்க முகங்கள், அதாவது நூபியன் முகங்களை பார்க்க முடிகிறது. இந்த ஊரில் நூபியர்களிடம் அரேபியர்களும் காப்டியர்களும் ஒற்றுமையாக இருப்பது என்பது இந்த நாட்டின் பண்பாடு என்று தான் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சரியான நூபியா, அதாவது சூடான், எகிப்திலிருந்து பிரிந்த நாள் முதல் இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு நாள் கூட உள்நாட்டு போர் முடியாத ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. மாபெரும் சூறையாடல்கள், பஞ்சங்கள், உள்நாட்டு போரில் ஒரு இராணுவம் இன்னொரு பகுதிக்கு நுழையும் போது அங்கிருக்கிற பெண்கள் கூட்டம் கூட்டமாக தற்கொலை செய்து கொள்வதெல்லாம் சூடானில் நடந்து கொண்டிருக்கிறது. சூடானை உலகமும் கைவிட்டு விட்டது. அங்கே சமாதானம் செய்து வைப்பதற்கோ பஞ்சாயத்து பேசுவதற்கோ எந்த நாடும் முன்வரவில்லை. கிட்டத்தட்ட ஐநா சூடானை அப்படியே விட்டுவிட்டது என்றால் சொல்ல வேண்டும். சூடான் அழிந்தே விட்டிருக்கக்கூடிய நாடு. ஆகவே அஸ்வானுக்கு சூடானிலிருந்து அகதிகள் ஏராளமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லைகள் கடுமையாக பாதுகாக்கப்பட்டாலும் கூட எப்படியோ வந்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய நூபியர்களின் இல்லத்தில் அவர்கள் தங்குகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எகிப்தில் வந்து அவர்கள் ஏதோ வகையில் குடியுரிமை பெற்று விடுகிறார்கள். எகிப்து அதில் ஓரளவு பெருந்தன்மையோடு தான் இருக்கிறது. ஏனென்றால் இங்கே மிகப்பெரிய பாலைவன நிலை இருக்கிறது. சொட்டு நீர் பாசனம் வழியாக விவசாயம் இப்போ கொஞ்சம் அடங்கி இருக்கிறது, தொடங்கி இருக்கிறது. ஆகவே அதற்கு இந்த சூடானியர்களுடைய, அதாவது நூபியர்களுடைய உழைப்பு தேவையாக இருக்கிறதுனால் தொடர்ந்து அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று முழுக்க வெவ்வேறு ஊர்களை சுற்றி பார்த்தோம். எல்லாமே மனநிறைவூட்டும் அனுபவங்களாக இருந்தன.